ஐயா இவர் என்ன வேணா சொல்லுவார், அதெல்லாம் எழுதிடாதீங்க, அது ஸ்ட்ராட்டஜி எல்லாம் கிடையாது. நான் பாட்டு போனேன் ஃபேமிலி ரவுண்டில் என்ன விஷயமோ பேசினேன், பப்ளிக்காக பப்ளிக் மனசில் என்ன தோணுச்சோ சொன்னேன். அவங்க கேம் அவங்க புதுசாக எதுவாக மாற்றிக்கிட்டாங்க சொல்லிட்டேன். First of all Radhika ma'am, producer அந்த ரியா கிரியேஷன்ஸோட கேலண்டர் லான்ச்சுக்கு ஒன் ஆஃப் the கெஸ்ட்டாக வந்ததில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ப்ரெஸ் மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் எல்லாருக்கும் Thirumalai sir, Radha ma'am, casting directors, actors, Raanav எல்லாருக்குமே மிகப்பெரிய மனமார்ந்த வணக்கங்கள். Good evening. ஒரு விஷயம் நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் 25 படங்கள் ஹீரோவாக நடிச்சிருக்கேன். ஆனால் அதில் ஒரு சில ஹீரோயின்ஸ் வந்து கதாபாத்திரத்துக்கு கரெக்டாக சூட்டாக இருக்குது. எனக்கு பெரும்பாலும் நல்ல ஹீரோயின்ஸ் அமைஞ்சதே இல்லை. இனி நான் எங்கேயும் தேட வேணாம், ராதிகா மேம் ஃபோன் அடிச்சிடறேன். சீரியஸாக சொல்கிறேன். இல்லை, அதான் சொல்ல வந்தேன் சார். ஆக்சுவலாக அதாவது மராத்தி, பெங்காலி, கல்கட்டா, மும்பை எல்லா கொலாபரேஷன்லையும் ஒரு 2026 கேலண்டரை கொண்டு வந்துட்டீங்க. உண்மையாலே எந்த பொண்ணுக்கும் எந்த குறையும் இல்லை. சீரியஸாக சொல்கிறேன், அவ்வளோ அழகாக இருந்தாங்க ஒரு கேலண்டராக. ஒரு ஃபோட்டோ ஷூட் எடுக்க சார் விஜயகுமார் பிரதர், நம்ம ஒரு செஷன் பண்ணுறோம், சத்தியமாக பண்ணுறோம் சீரியஸாக. வீடியோகிராஃபி, மியூசிக், அதை தாண்டி இது எல்லாமே புஷிங்க்கு ராதிகா மேம் இருந்தாலும் ராதிகா மேம் சப்போர்ட் பண்ண ஒரு நல்ல ப்ரொடியூசர் கண்டிப்பாக தேவை. ப்ரொடியூசர் இந்த பணம் விட்டமின் எம் இல்லைன்னா இங்கே எதுவுமே நடக்காது, சத்தியமாக வாழவே முடியாது. ஸோ ஒரு நல்ல ஒரு கிரியேட்டரை புரிஞ்சுக்கிட்டு ஒரு நல்ல ப்ரொடியூசர், அதுக்கேற்ற ஒரு டீம் அமையிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இதெல்லாம் ஒருத்தர் தூக்கிட்டு போன கேப்டன் ஷிப் வந்து விஜய் சாம். நான் வந்த உடனே நான் சன் மியூசிக்கில் சீனியராக இருந்தாலும் என்னோட ஜூனியர் அவர் தான், ஆங்கர் தான். பட் ஆனால் ரொம்ப பெருமையாக இருக்கேன். ஏன்னா அதுலேருந்து ஆடம்ஸ்னு ஒருத்தரும் டைரக்டர் ஆகிட்டார், சாமும் ஆகிட்டார். இந்த பையன்குள்ள இவ்வளோ திறமையான்ற எனக்கு தெரியாமல் போச்சு சத்தியமாக. நடுவில் சில டேரக்டர்ஸ் எல்லாம் இந்த மாதிரி முருகதாஸ் சார்லாம் ஒரு சீன் வந்துட்டு போவார் படத்தில், அப்படியே நைஸாக ஒரு சீனில். அது மாதிரி டைரெக்டாக ஹீரோ நடித்தா ப்ரெஷர் வரும்னு சொல்லிட்டு இப்படியே ஒரு சீனை டாக்ஸி டிரைவர், அடுத்து ஒரு மேனேஜர், அடுத்து ஹீரோ. இல்லை நல்லா இருக்கு ஆக்சுவலாக. நல்லா டைரக்ஷன் விட்டுறாதீங்க ப்ரோ, சத்தியமாக ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. இதோட வீடியோகிராஃபி, மியூசிக், இந்த டீம் எல்லாருக்குமே ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். உண்மையாலே இவ்வளோ ஒரு அழகான ஒரு கேலண்டர், இப்படி தான் ஒரு கேலண்டர் ஷூட் இருக்குமான்ற கேலண்டர் ஷூட் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதுக்கு ஒரு பிராண்டை கொண்டு வந்து பிராண்டை ப்ரொஜெக்ட் பண்ணி பிராண்டு டிமோட்டிவேட் ஆகாமல் அதை அழுத்தாமல் மாடலையும் நிப்பாட்டி பிராண்டையும் நிப்பாட்டி இது எல்லாத்தையுமே கொண்டு வந்து ராதிகா மேம் உங்களை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். அது யாரா இருந்தா ராதிகா தெரியல, நிறைய பேர்த்த கேள்விப்பட்டிருக்கேன். பட் இருந்தாலும் உங்கள் ஸ்ட்ரகிள்ஸ் எனக்கு தெரியாது. எப்பவும் பெண்கள் சிங்கம் மாதிரி, ஆண்களை விட பேக் போன் ஸ்ட்ரென்த் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி ஒரு பொண்ணுக்கு. ஸோ இந்த டீமே நீ புஷ் பண்ணிட்டு கொண்டு போகிறீங்க, ஹேட்ஸ் ஆஃப். இந்த மாதிரி நீங்கள் நிறைய விஷயங்கள் பண்ணணும். கன்ஃபார்மாக எங்களால் முடிஞ்ச சப்போர்ட் நான் கொடுத்துட்டே இருப்பேன். வாய்ப்பளித்த நன்றி. குட் லக் அன்பேஷம். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். உண்மையிலேயே இந்த ஈவெண்ட் வந்து ராதிகா பண்ணுறாங்கன்றது எனக்கு தெரியாது.
இங்கே ஸ்டேஜுக்கு வரத்துக்கு முன்னாடி தான் பார்த்தேன். உண்மையிலேயே வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது எனக்கெல்லாம். இவங்களுடைய ஹார்ட் ஒர்க் வந்து சாதாரண விஷயம் இல்லை. ஆல்மோஸ்ட் ஒரு 15 இயர்ஸாக பழக்கம். பட் லாங் பேக் நான் வந்து இவங்களை பார்த்து ஒரு 7-8 இயர்ஸ் இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து அவங்க வந்து இவ்வளோ அளவுக்கு ஒரு ப்ரோக்ராமை கொண்டு வந்து நிறுத்துகிறாங்கன்னா ஒரு ஃபீமேல், ஸோ ரியலி எல்லாருமே பாராட்ட வேண்டியதுதான். எல்லாருக்கும் ஒரு ஆம்பிஷன் இருக்கும். இவங்க உருவாக்குற இடத்துல இருக்கிறது அதை விட பெரிய ஆம்பிஷன். அவங்க நினச்சா அவங்களே ஒரு 10 படத்தில் வந்து நடிச்சுட்டு போகலாம், கேரக்டராக நடிக்கலாம், இல்லை ஆர்டிஸ்ட் எது ஒன்று பண்ணால் பண்ணலாம். பட் அதையெல்லாம் அவங்க விருப்பம் இல்லாமல் ஸோ அப்கமிங்கில் இருக்கிற நிறைய ஆர்டிஸ்ட்டை உருவாக்கணுன்ற ஒரு எண்ணத்தோடு அவங்க வந்து காஸ்டிங்லேருந்து இன்றைக்கி வந்து மாடலிங், ஸோ ஆட் ஃபிலிமு அவங்களே ஓனர் ஆகி, ஸோ நெக்ஸ்ட்டு ஜென்ரேஷனில் அவங்க சடன்லி சொல்ல முடியாது, கடவுளுடைய ஆசீர்வாதம் ப்ரொடியூசராக கூட ஆயிடலாம். அதில் ஒரு டைரக்டர் ஆல்ரெடி சொன்னாங்க. ஸோ உண்மையிலேயே அந்த விஷுவல்லாம் வந்து அந்த மியூசிக்கு, அந்த மேக்கிங் ஸ்டைலு, ஸோ ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயம் கூட ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. ஸோ தம்பி விஜயகுமார் இருக்காப்ல, உண்மையிலேயே வந்து 2 ஷூட் பண்ணோம் அவருடைய ஸ்டூடியோவில். இப்போ குறுகிய காலத்தில் ஒரு 2 ஷூட் பண்ணோம். உண்மையிலேயே வந்து அருமையான ஒரு கேமராமேன், நல்ல ஒரு கேமரா சென்ஸ் உள்ள ஒரு கேரக்டர். அதில் நானே போய் நடிக்கிறதுக்காக போனேன். நல்ல விஷுவல் எடுத்தாப்புல. அந்த ஃபோட்டோ ஜேர்னிக்கு வந்து ஒருத்தரை கேட்ச் பண்ணுற பவர் வந்து அவர்கிட்ட இருக்குது. கண்டிப்பாக அவர் நான் ஏதோ ஒரு பெரிய படத்தில் பயன்படுத்தணும்னு நினச்சிட்டே இருந்தேன். இந்த இடத்துல அவர் இருப்பாருன்னு எனக்கு தெரியாது, இவர் தான் பண்ணியிருக்காருன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா எல்லாத்துக்குமே ரித்தீஷ் திடீர்னு நானே வாங்கினேன் அப்படின்னு கூப்பிடுவாப்புல. நான் அப்படி தான் வந்தேன். ரொம்ப ஹாப்பி. ராதிகாவை பார்த்தோன்னே ரொம்ப ஹார்ட் ஒர்க்கு தொடர்ந்து பல ஆண்டுகளாக cinema வில் வந்து பேக்கிங்லேருந்து ஒருத்தரை உருவாக்குறது ரொம்ப கஷ்டங்க. ஃப்ரண்ட்டில் வந்த உடனே எல்லாருக்குமே பப்ளிக்கில் வந்து ஸோ இப்போ இந்த ஆடில் பார்த்தேன், நிறைய மாடலாக வந்து இந்த ஃபீமேல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே அவருடைய கேரியர் எப்படி ஒன்றா சடன்லி மாறிடும். ஆனால் பின்னாடி இருந்து வேலை செய்கிறாங்க பாரு, அவங்களுடைய கேரியர் இருக்குல்ல, அது ஒரு கேள்விக்குறியாக இருந்துகிட்டே இருக்கும். புஷ்ஷிங் எல்லாமே அவங்க தான் இருப்பாங்க. அந்த புஷ்ஷிங்கில் வந்து பார்க்கும்போது இங்கே கூட நிறைய பேர் இருக்காங்க, நம்ம நண்பர் cinema வுக்காகவே வாழ்ந்துட்டு இருக்கவங்கலாம். அப்படி இந்த ஸ்டேஜில் ராதிகாவை பார்க்கும்போது எனக்கு உண்மையிலே ஹாப்பி. தொடர்ந்து போராடி இருக்காங்க, சாதாரண விஷயம் இல்லை. நீங்கள் மேலும் மேலும் பெரிய ஒரு தயாரிப்பாளராக ஒரு படம் பண்ணணும். கண்டிப்பாக கடவுள் உங்களுக்கு அந்த ஆசீர்வாதத்தை கொடுப்பாரு. அதே போல் இந்த டெக்னீஷியன், இந்த கேமராமேன், டைரக்டர்ஸ், அந்த சவுண்டுலாம் வந்து ரொம்ப மியூசிக் வந்து கம்போஸ் மியூசிக் யார் இப்போ சாம் இருக்காரா? ஷாம் பேர் போட்டிருந்தீங்க இதில்.
அவரே கம்போஸ், பாலாஸ்ரீ, ஓகே. உண்மையிலேயே அந்த மியூசிக்லாம் ரொம்ப அழகாக கம்போஸ் பண்ணியிருக்கீங்க. அதையெல்லாம் காட்டிலும் ஸோ இவ்வளோ ப்ரொமோஷனை கொண்டு போய் நிறுத்துறதுக்கு ஸ்பான்சராக வந்து அமர்ந்திருக்கக்கூடிய ரியல் எஸ்டேட் கடந்து ஒரு cinema வுக்காக ஸ்பான்சர் வந்து ஒரு அழகான மேடையாக இது உருவாவதற்கு காரணமாக இருந்திருக்கக்கூடிய அவருக்கும் நம்ம இந்த இடத்துல நன்றி சொல்லணும். அதை மீறி இன்னைக்கு பிக் பாஸில் வந்து இருக்கிற எல்லா வீட்லேயும் bigg boss தான் பார்த்துட்டே இருக்காங்க. தொடர்ந்து வந்து இந்த பிக் பாஸில் ஃபெமிலியராக இருந்தாலும் இந்த ஃபங்க்ஷன் கூப்பிட்டோன்னே வந்து தம்பி ரெகுலராக வந்து ஆடியோ ஃபங்க்ஷனுக்கும் எல்லாத்துக்குமே வராப்புல. அதெல்லாம் வந்து இப்படி தான் இருக்கணும் ஒரு நடிகர் வந்து. ஸோ நம்ம எந்த இடத்துல இருந்தாலும் cinema வை நேசித்து வரவங்க எப்படி எல்லாருக்கும் கை கொடுக்கும்போது கண்டிப்பாக கடவுள் நம்மளை மேலே இடத்துல கொண்டு போய் விடுவார். அதான் எல்லாரும் சொல்கிறாங்க 20 படத்துக்கு மேலே. இப்போ கூட ஒரு சின்ன டைலர் காமிச்சாப்புல. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு வேற ஒரு ஸ்டாண்டர்டில் இருக்காப்புல லுக்கு பார்க்கும்போது. ஸோ இப்படிப்பட்ட ஆர்டிஸ்ட்லாம் நம்ம வந்து இண்டஸ்ட்ரியில் வந்து வெளியே நிற்கும் போது தான் ரொம்ப ஈஸியாக ஒரு ப்ரொடியூசர் வந்து படம் எடுக்க முடியும். ஸோ அதே போல் இன்னொரு தம்பி வந்திருக்காரு, இன்றைக்கி தான் பார்க்குறோம், பிக் பாஸில் பார்த்ததோடு சரி. இவங்கெல்லாம் வந்து அந்த மோட்டிவேஷனுக்காக வந்து இன்னொரு ஆளுங்களை ஊக்குவிக்கிறதுக்காக வரும்போது இவங்கெல்லாம் உண்மையிலேயே வந்து பெருமையாக இருக்குது. பல படங்களை பார்த்துருப்பீங்க. தொடர்ந்து ஒரு போல்டாக இருக்காங்கன்னா இண்டஸ்ட்ரியில் யாரை பற்றியும் கவலைப்படாமல் நான் இப்படி தான் இருப்பேன்னு ஒரு போல்டாக வந்து இன்றைக்கி உட்காடுறாங்கன்னா அவங்க ராதா மேடம் உண்மையிலேயே வந்து. ஸோ அவங்களாம் இதெல்லாம் எதுவும் எதிர்பார்த்து வர்றது இல்லைங்க. எல்லாருக்கும் ஒரு ஒரு வேலைகள் இருக்கும், அதையெல்லாம் தூக்கி வச்சுட்டு இங்கே வர்றதுனால என்ன இருக்குது? ஒன்றும் இல்லை, ஒரு ஆம்பிஷன், ஒரு மோட்டிவேஷன் கொடுக்குறோம். ஸோ இதில் இருக்கிற இந்த டெக்னீஷியன் எல்லாருமே வந்து பெரிய லெவலில் ஜெயிச்சு வரணும். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் கடவுள் ஆசீர்வாதம். அதை விட இதில் இருக்கிற ஆர்டிஸ்ட் நீங்கள் இந்த 2026 1 இயரில் கண்டிப்பாக இந்த காலண்டர் வழியாக இந்த ப்ரோக்ராம் வழியாக உங்களுக்கு இந்த வருஷத்துலேயே எல்லா ஆர்டிஸ்டுக்குமே கண்டிப்பாக படங்கள் அமையும். அதில் எந்த டவுட்டுமே இல்லை. ஸோ இப்போ நான் பார்க்கும்போதே எனக்குள்ளேயே ஒரு 3 ஆர்டிஸ்ட் அதை வந்து சரி அவங்க கூப்பிடணும், நாளைக்கு ஆஃபீஸில் பேசணும். நிறைய டைரக்டர்ஸ் வந்து தேடும்போது ஆர்டிஸ்ட் இல்லாமல் நம்ம நினைக்கிறோம் அந்த படம் ரெடி பண்ணுவாங்க, செலெக்ஷன் பண்ணுவாங்க, யாருமே இல்லாமல் இருக்கும். இதனால தள்ளி போகிற நிறைய படங்கள் இருக்குது. ஒரு சரியான படத்தில் உங்களுக்கெல்லாம் பெரிய வாய்ப்புகள் அமைய வேண்டும். இந்த ஃபங்க்ஷன் வந்து நடத்தக்கூடிய ராதிகா அவர்களுக்கு மென்மேலும் வளரணும், அதில் இருக்க எல்லா டெக்னீஷியன் வளரணும் வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
இங்கே வந்திருக்கிற ஆடியன்ஸ் எல்லாருக்குமே first of all good evening here and thanks for coming here, press persons, everyone. And என்னை இன்வைட் பண்ண ராதிகா, And PRO Nitish Sriram, இவங்க ரெண்டு பேருக்காக தான் நான் இந்த ஃபங்க்ஷனுக்கே வந்திருக்கேன். அண்ட் மேடையில் உட்காந்துட்டு இருக்கேன் சீஃப் கெஸ்ட் டைரக்டர் திருமலை, என்னோடய ஃப்ரெண்ட், என்னோட நண்பர். And Prajan is my bro. So அவர் வந்து எப்பவுமே ஹீரோ தான். கூடிய சீக்கிரம் அவருடைய படம் வந்து அந்தரன், அதை சப்போர்ட் பண்ணுங்க. Is going to release. So all the best Prajan. And Rana, உங்களை நான் பிக் பாஸ்ல பார்த்துருக்கேன். உங்களை நான் பார்க்குறப்ப நினச்சேன் ரொம்ப நல்ல பையனாக இருக்கார்ல அப்படின்னு நினச்சேன். இல்லை, நீங்கள் இப்போவும் நல்ல பையன் தான், எப்பவும் எனக்கு உங்களை பிடிக்கும் ஆக்சுவலி ரொம்ப. இல்லை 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 ராணா, சீரியஸ்லி சீரியஸ்லி சீரியஸாகவே நான் ராணா நினச்சி சொல்லுவேன், வீட்டில் சொல்லுவேன், ரொம்ப நல்ல குடும்பத்து பையன், பாவம் பிக் பாஸ்ல இன்னசென்ட்டாக இருந்தார். சீரியஸ்லி வேற இன்னசென்ட். பட் நீங்கள் எல்லாம் கண்டிப்பாக ஜெயிக்கணும். அண்ட் I'm waiting உங்களோட படம் பார்க்கணும் ஃப்யூச்சரில். நீங்களும் வந்து நல்ல இந்த மீடியாவில் one of the biggest hero ஆவீங்க. என்னோட பிளெஸிங்ஸ் கண்டிப்பாக இருக்கும். நானா really I expect this from you and Prajan also. And SRK real estate producer அவர்களுக்கு நன்றி. எப்பவுமே ப்ரொடியூசர்ஸ் தான் மெயின் ஒரு ஆர்டிஸ்ட்க்கு வந்துட்டு. டேரக்டர்ஸ்க்கும் சரி ப்ரொடியூசர்ஸ்க்கும் சரி எல்லாருக்குமே வந்து ப்ரொடியூசர்ஸ் நினச்சாதான் ஒரு காலையை நம்ம எடுத்து வைக்க முடியும். So thank you sir for supporting Radhika and all artist எல்லாமே வந்து நியூ லான்ச்சஸ் ஆர்டிஸ்ட் இங்கே வந்து லான்ச் பண்ணியிருக்கீங்க ராதிகா. இவங்களெல்லாம் பார்க்குறப்ப எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா, நான் ஸ்டார்டிங்கில் என்ட்ரி ஆகிறப்ப நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு ஆட் பண்ணேன். அவர் டேரக்டர் பேர் வந்து பாபு சங்கர். போவன் டோன் ஒரு ஆட் பண்ணேன். ஸோ நான் ஃபர்ஸ்ட் பண்ணது வந்து அபி, இப்போ சமீப காலமாக அவர் இறந்துருந்தார் இல்லையா? So I work with him. எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பண்ணது அவரோட தான். ஸோ அதுக்கப்புறம் தான் நான் படங்கள் பண்ணேன். So whatever it is, எல்லாருக்குமே வந்து ஸ்ட்ரெயிட்டாகவே மூவிஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வராது. ஏதாவது ஒரு பிளாட்ஃபார்ம் மூலியமாக தான் நம்ம வந்து ஆட்ஸ் பண்ணுவோம். எனிதிங். இப்போ இந்த லான்ச் பண்ணியிருக்கீங்க இல்லையா, அந்த கேலண்டர் லான்ச், it's really இது ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் கொடுத்துருக்கீங்க ராதிகா ஆர்டிஸ்ட்க்கு. All the best for the female artist everyone. கண்டிப்பாக உங்கள் கனவெல்லாம் நனவாகும். கண்டிப்பாக எல்லாருமே ஷைன் ஆகணும். அதில் ஒன் பை ஒன் ஆவீங்க, ஒன் பை ஒன் ஆவீங்க. ஆகலைன்னு சொல்லி ஃபெடப் போயிடாதீங்க. திரும்ப திரும்ப இதை நீங்கள் ஸ்விம் பண்ணிகிட்டே இருங்க. என்னைக்காவது ஒரு நாள் நீங்கள் வந்து அந்த கிளிட்டரிங் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். So all the best for the new entries. And என்ன சொல்கிறது, விஜய் சாம், எனக்கு இவரை நான் வந்து சன் மியூசிக்கில் தான் பார்த்துருக்கேன். நானும் உங்களுடைய இப்படி வாங்க. ஸோ இவருடைய ஸ்பீச் நானும் ரசிச்சிருக்கேன். இப்போ நிறைய பேர் வந்து அண்ட் வந்து என்னென்னா எல்லாருமே அதே ஆங்கரிங்காகவே இல்லாமல் அடுத்தடுத்தது ஸ்டெப் நீங்கள் ஸ்டெப் எடுத்து வைக்கிறீங்க பார்த்தீங்களா? It's really ரொம்ப பெரிய விஷயம். ஸோ உங்களை பார்த்து நிறைய தெரிஞ்சுக்கணும். ஸோ ஒரே இடத்துல இல்லாமல் அடுத்தடுத்தது நீங்கள் வந்து டேரக்டராக ஸ்டெப் எடுக்க போகிறீங்களா? சரி, ஓகே. ஸோ நெக்ஸ்ட் நாங்கள் எல்லாமே பிரஜன், நம்ம எல்லாருமே ஒரு டைரக்ஷனில் இருப்போம். அதனால ஸோ இப்போவே நாங்கள் எல்லாருமே வந்துட்டு உங்களுக்கு டேட்ஸ் கொடுத்துருவோம், ஓகேவா? சரி, ஓகே. அண்ட் இந்த மேடையில் உட்காந்துருக்கிற எல்லாரையும் பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷம். ராணா, எனக்கு உங்களை ரொம்ப செல்ல பிள்ளையாக தான் இருக்கீங்க. ஆக்சுவலாக உங்களுக்கு உண்மையிலேயே நிறைய கேர்ள் ஃபேன்ஸ். அண்ட் நீங்கள் என்னோட ஃபேனுன்னு சொன்னப்போ டேரக்டர் திரு வந்து என்னைய வந்துட்டு அவருக்கு வந்து கேர்ள்ஸ் ஃபேன்ஸ், ஆனால் அவரும் உனக்கு சொல்லிட்டாரு பத்தியா அப்படிங்கிறாரு. So all the best. ரியலாக நான் உங்களை வந்து ஒரு நல்ல பெரிய மூவி லான்ச் நான் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன் ராணா. கங்க்ராட்ஸ். ஓகே, எல்லாருக்கும் Sangeetha Balan ma'am and Sridhar sir, இங்கே வந்திருக்கிற கேஸ்டிங் வேல்ராஜ், நிதிஷ் வந்து ஒரு பிஆர்ஓ. ஆக்சுவலி நான் வந்து ஃபீல்டில் என்ட்ரி ஆனது வந்து ஒரு பிஆர்ஓ மூலியமாக தான். மௌனம் ரவி அவர் பேர். அவரால் தான் நான் சுந்தரா ட்ராவல்ஸே ஒர்க் பண்ணேன். ஸோ இவங்க எல்லாரையும் கௌரவிக்கணும். ஸோ அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்து தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். ஸோ எல்லாருக்குமே ஒரு congrats, all the best for your all success. Thank you so much.
Hello, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நான் வந்து இங்கே வந்து ப்ரிப்பேர்லாம் பண்ணிட்டு வரல. ஸோ ராதிகா அக்கா பற்றி பேசிடுறேன். ஸோ வென்னவர் அவங்க வந்து ஜஸ்ட் ஆக்டர் கேஸ்டிங் பண்ணுறாங்க அந்த மாதிரி என்றைக்குமே எங்களை வந்து டீல் பண்ணதே கிடையாது. She's more of like a sister. I call her அக்கா. ஸோ அக்கா, நீங்கள் இன்னும் இன்னும் க்ரோ ஆகணும், நிறையா நம்ம ஒர்க் பண்ணணும். ஸோ இங்கே வந்திருக்க எல்லா கெஸ்ட்டுக்கும் hi, thanks for coming. So that's it. Thank you, thank you.
Thanks for coming. இது இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. Thanks to Radhika அக்கா and Ganesh Anna and Sambro. So yeah, thanks for coming. Thank you.
Hi. Actually இன்னைக்கு எனக்கு த்ரோட் பெயினாக இருக்குது, ரொம்ப பேச முடியாது. எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுத்த கணேஷ் அண்ட் ராதிகா அக்காவுக்கு ரொம்ப thank you.